ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ போட்டே ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. ஏன்றது உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக வந்து அக்காவோட மாமியார் வந்து தீபாவளிக்கு மொதல் நாள் வந்து தவறிட்டாங்க. அதனால் எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா இது வந்து சரணும் ஊருக்கு போகணும், நானும் ஊருக்கு போகணுன்ற பிளானில் தான் இருந்தோம். ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஜாக் வந்து யூஎஸில் இருந்ததுனால அன்றைக்கி தான் வந்து வராங்க. அதனால் என்னால் போக முடியல. இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்கள ரெண்டையும் விட்டுட்டு டக்குன்னு ஒரு 2 நாள் மட்டும் போகணும்னு சொல்லி பிளானில் இருந்தேன். ஆனால் அந்த டைமில் என்னால் போக முடியல. அதனால் சரணை மட்டும் நான் வந்து போய் ஏற்றி விட்டேன். ஸோ அவனுமே வந்து நெக்ஸ்ட்டு டே தான் போகிற மாதிரி வாய்ப்பு வந்துருச்சு. ஏன்னா ட்ரிச்சிக்கு வந்து துபாயும் சரி ஷார்ஜாவும் ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தான் இருக்குது, ஏர்லி மார்னிங் இருக்குது. ஆனால் அவங்க எங்களுக்கு வந்து சொன்ன டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் நம்ம யூஏஇ டைம் வந்து 5:15 இருக்கும் அப்போ சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து அங்கே 6:45. அப்போ என்னென்னா நம்ம ஃப்ளைட்டு எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. இனி அன்றைக்கி நைட்டு தான் வந்து ஃப்ளைட்டு, அப்புறம் அடுத்த நாள் காலையில் ஃப்ளைட்டு. அதனால் நெக்ஸ்ட்டு டே வந்து தீபாவளி அன்னைக்கு 4 மணிக்கு ஃப்ளைட்டு. அதனால் அவனை போய் ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டுட்டு அடுத்து என்னால் போக முடியல. ஏன்னா நான் போயிட்டேன் அப்படின்னா குட்டீஸை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால் ஓகே, நான் வந்து இப்போ தான் ஆகஸ்ட்டில் தான் போய் பார்த்துட்டு இருந்ததுனால ஓகே தம்பி நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி மனசு இல்லாமல் அனுப்பிவிட்டேன். இல்லைன்னா நானுமே போயிருக்கணும். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு தான். உங்களுக்குமே நிறைய பேருக்கு வந்து அத்தையோட இது பிடிச்சிருக்கும். அவங்க வந்து பேசுகிறது துரு துருன்னு இருக்க மாட்டாங்க, எல்லா இடத்துக்கும் இது பண்ணுவாங்க. ஓகே, இதையும் கடந்து தான் போகணும் அப்படின்றது இதாயிடுச்சு. சரி ஓகே, 10 நாள் ஆயிடுச்சா, வீடியோ எதுவுமே எடுக்கலை. அப்படியே மைண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே பிளாங்க் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ இனிமேலாவது நம்ம வீடியோஸ் எடிட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷிதாவுக்கு வந்து ப்ராஜெக்ட் வேணும். அதனால் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி செடிகள் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அவளுக்கு டிஷ்யூவில் எப்படி வளருது, மண்ணில் எப்படி வளருது அப்படிங்கிற இதெல்லாம் ஒவ்வொரு விஷயமும் இதில் வந்து செஞ்சு காமிச்சேன். அப்புறம் இந்த வீடியோ எல்லாமே வந்து நான் தீபாவளிக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, ஓகேவா? அதை தான் இப்போ எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இனிமேல் வர வீடியோஸ் எல்லாமே இனிமே தான் எடுத்து நான் வந்து இது பண்ணணும். தீபாவளிக்கு வந்து நான் வந்து அதிரசம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதிரசம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 1 கிலோ அரிசி, பச்சரிசி வந்து ஊற வச்சு அதை வந்து தண்ணி இல்லாமல் நிறுத்தி வச்சுருக்கேன். சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஈரப்பதமாக இருந்தால் போதும். அதனால் அதை, ஏன்னா எனக்கு அதிரசம்னா அவ்வளோ உயிர்.
எங்கே போனாலும் அதிரசம் மட்டும் வாங்கி சாப்பிட்ருவேன் அந்த மாதிரி. அதனால் 1 கிலோ அரிசிக்கு ஒரு 3/4 கிலோ வெல்லம் இருக்கணும். ஆனால் என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ வெல்லம் தான் இருந்தது. அதனால் இன்னும் ஒரு 1/4 கிலோ வெல்லம் வேணும். அதனால் ஹர்ஷிதா வந்ததுக்கப்புறம் போயிட்டு வாங்கிட்டு வரலான்ட்டு இது பண்ணேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேறு காயெல்லாம் எதுவுமே இல்லை. ஜாக் இருந்தால் டக்கு டக்குன்னு போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். ஜாக்கு 15 நாள் ஆயிடுச்சா, அதனால் எதுவுமே இல்லாததுனால காயெல்லாம் எதுவுமே இல்லை. இருக்கிற காயை போட்டு சாம்பார் வச்சேன். காலிஃப்ளவர் சாம்பார்லாம் வச்சதே கிடையாது என் லைஃப்பில். வேறு என்ன பண்ணுறது, காய் இருக்கிறத வச்சுக்கலான்ட்டு அதுவும் சேனக்கிழங்கும் செஞ்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நெக்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். இது வந்து சும்மா சாதாரண தான், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக வச்சு அப்படியே பெரட்டி எடுத்தது ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அடுத்து இப்போ அவந்திகாவை போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணுறேன்.
சரி, அப்புறம் அப்புறம் சொல்ல, என்னாச்சு அவந்திகா? அப்புறம் என்னாச்சு?
கேக்குமா?
கேக் இருக்கா?
ம்.
பாரா. ஆ, அப்புறம் இந்த இங்கிட்டு இங்கிட்டு குடுமி போட்டிருந்துச்சு. எப்படி குடுமி போட்டிருக்கு அந்த பொண்ணு? வை இங்கே கொண்டா சாக்லேட்டை, அப்புறமேட்டு சாப்பிடணும், இங்கே கொண்டான்னு. சரி போ. அம்மா அம்மா பிச்சை கேட்கல.
ம்.
ம் சரி, என்ன இங்கே வா. ரெண்டு குடுமி போட்டிருந்துச்சுல அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட அம்மா என்னாச்சு?
ம். அம்மா அப்பாவும் திட்டு போயிட்டாங்க.
அப்புறம்
அம்மா அக்கா அம்மாவும் திட்டு போயிட்டாங்க, அக்காவும் திட்டு போயிட்டாங்க.
பாவம்ல.
ம்.
சரி, அந்த பொண்ணு சொன்னுச்சா உன்கிட்ட?
ம்.
எப்படி சொன்னுச்சு?
அம்மா அவங்களும் திட்டு போயிட்டாங்கம்மா.
எப்படி சொன்னாங்க உன்கிட்ட அந்த பொண்ணு?
அவங்களும் திட்டு போயிட்டாங்க.
ஐயோ, எப்படி செத்து போயிட்டாங்களோ?
மயக்கி விழுந்துட்டு.
ஓ, மயக்கம் உளுந்துட்டு. எப்படி இங்க உளுந்து கம்மி மயக்கம் வந்து அப்படி ஆயிட்டாங்களா?
ம்.
சே, பாவம்ல அந்த பொண்ணு.
உள்ள என்ன இருக்கோ பாப்போம்.
ஆ பாரு, வந்தோடனே என்ன எடுத்து வைக்கவே இல்லை பத்தியா? என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க? சாக்லேட்டை பார்க்கவும் அப்படியே ஆஃப் ஆயிட்ட பத்தியா? இல்லைன்னா வரும்போதே பேக்லேருந்து லஞ்ச் பாக்ஸ் எடுத்து வச்சிருவா. அப்புறம் என்ன ஹோம் ஒர்க்குன்றத உட்காந்து எழுதிடுவா. இந்த சாக்லேட் வரவும் பாருங்களேன். ச்சே, இந்த ஒரு சாக்லேட்டு எவ்வளோ கெடுக்குது உன்னோட கேரக்டரு. என்ன வந்திக்கா? அப்பா எங்கே போயிருக்காரு?
அப்பா ஆஃபீஸ் போயிருக்காரு.
ஆஃபீஸ்க்கா?
அப்புறம் அம்மா அப்பா அம்மா அம்மா வாங்கிட்டு வர உங்களுக்காக வாங்கிட்டு வரல.
ஆ,
அனிகா.
ஆ?
அனிமிகா.
என்ன நல்லா சொல்லு.
அம்மிகா.
அமேக்காவா?
அழிக்க சாப்பிட சாக்லேட்.
சரி, ஓகே, வச்சிரு. நாளைக்கு சாப்பிட்றியா? Very good.
மெல்லுக்காயிரும்.
ஆ, மெழுக்காயிருமா?
மெல்லுக்கா.
என்ன ஆயிரும்டா?
மிக்க.
மெழுக்காயிரும்.
இது அக்கா டேபிள் எடுத்துக்கிறேன்.
சரிடி தங்கம், வெரி குட்.
அக்கா அக்கா உள்ள எடுத்துக்கிறேன்.
ஷேர் பண்ணி சாப்பிடுவியா?
அக்கா உள்ள பாப்பில்லை. அண்ணா இது நான் சாப்பிட்டு
அப்படியா? அக்கா வந்து பார்த்தோன்னே வாவுன்னு எப்படி எப்படி பாப்பா வாவ் சொல்லுவா?
உள்ள என்ன
இங்கிட்டு திரும்பி சொல்லு.
இது பண்ணுவா. அதான் பிளாக்குக்குள்ள சுத்திப்பேன்.
ம், சரி சரி சரிடா, அதெல்லாம் எடுத்து வச்சிரு சாமி. இன்னைக்கு என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்கடி பட்டு?
கேக்கு நல்லா பார்ப்போம்.
வேணாம் வேணாம், திறக்க வேணாம், கீழே கொட்டிரும். அப்புறம் இப்போதான் அம்மா கூட்டினேன்.
எப்போவுமே பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வந்து குழந்தைங்களுக்கு வந்து பசிக்கும் தான். இருந்தாலும் அதை விட எனக்கு ரொம்ப பசிக்கும். ரொம்ப பசிச்சிச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் தான் குழந்தைங்களுக்கு வந்து தெம்பாக ஊட்டுவேன். இது என்னோட பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு நம்ம வந்து பசியோடு அந்த குழந்தைங்களுக்கு எப்படியும் குழந்தைங்க வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிக்கிறங்க பசங்க. அதனால் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாயிட்டு அதுக்கப்புறம் அந்த தெம்போட குழந்தைங்களுக்கு ஊட்டினோம் அப்படின்னா இன்னும் அரை மணி நேரம் கூட எக்ஸ்ட்ரா கூட ஊட்டலாம். இதுவே நம்ம பசியோட குழந்தைங்களுக்கு ஊட்டினோம்னா கோவம் வரும், எரிச்சல் வரும். எனக்கு பசிக்குது இன்னும் நீ சாப்பிடல, நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சொல்லி குழந்தைங்கள ஒரு மாதிரி கத்துற மாதிரி ஆயிரும். அதனால நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் தான் அவந்திகாவுக்கு வந்து ஊட்டி விடுவேன். ஹர்ஷிதாக்கு இதே தான் பண்ணேன், இப்போ அவந்திகாவுக்கும் அதே தான் பண்ணுறேன். அவந்திகா சில நேரம் எடுத்துக்குவா. இப்போ இந்த சாம்பார்லாம் வந்து பார்த்திங்கன்னா உரைக்குதுன்னு சொல்லிட்டு வெறும் வெள்ளை சோறு மட்டும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அதனால வேண்டாம் அப்படின்ட்டு நெய் விட்டு நல்லா சாம்பார் வச்சு நல்லா கொல கொலன்னு வச்சு அடித்து விட்டோம் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட்ருவாங்கன்ட்டு ஃபஸ்ட்டு அவளுக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னாவே ஏதாவது இருக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிட்றணும் அப்படின்னு தான் நினப்பு வரும். சில நேரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரே வைக்க மாட்டேன், இல்லை எந்த குழம்பும் வைக்க மாட்டேன். தயிரோ ரசமோ வச்சு அன்றைக்கி ஃபுல்லாக 2 நேரம் பொழுத ஓட்டிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம். ஏன்னா வந்து தயிர் ரசம் எல்லாம் ஒரு 2-3 நாள் ஓடிடுச்சு. இன்றைக்கி வச்சுட்டேன் அப்படின்னா வெறும் ரசம் மட்டும் வச்சுட்டேன்னா ஹர்ஷிதாட்ட பேச்சு வாங்க முடியாது. அதனால் அவசர அவசரமாக சாம்பார் வச்சு முடிச்சிட்டேன். ரெண்டாவது வீட்டில் ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னாலும் நமக்கு வந்து சமைக்கிறதுக்கும் தோணாது இல்லையா? அதனால வந்து என்னென்னா ரொம்ப சிம்பிளாக அன்னைக்குள்ள பொழுதை மட்டும் எப்போவுமே ஓட்டிக்குவேன் அந்த மாதிரி. அதுவும் இப்போ வந்து தீபாவளி வர்றதுனால, தீபாவளி முடிஞ்சு தான் அந்த விலாக் பார்க்குறீங்க, தயவுசெய்து நினைக்காதீங்க. நான் வந்து இப்போது தீபாவளிக்கு முன்னாடி எடுத்த விலாகை தான் நான் இப்போ வந்து எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். தீபாவளி அப்படின்னாவே அம்மா வீட்டு நினப்பு தான் எனக்கு அதிகமாக வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நம்ம தான் வந்து எல்லா விஷயத்துக்கும் நம்ம தான் இருப்போம். முறுக்கு சுடுறது, பொரியலங்காய் உருண்டை, அப்புறம் அதிரசம், சோமாசு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து எங்களுக்கு, நாங்கள் 5 பிள்ளைங்கன்றதுனால, அப்பா வந்து ரயில்வேல ஒர்க் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து பெரிய பெரிய பாத்திரங்கள் தான். அப்படியே சம்படம், வாளி எல்லாமே எங்கள் அப்பா வந்து செட்டு செட்டாக தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பொரியலங்காய் உருண்டையெல்லாம் வந்து அப்படியே அந்த சம்படம் ஃபுல்லாக செய்வோம். அது ஒரு ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். அந்த பொரியலங்காய் உருண்டையெல்லாம் அரிசியை வறுத்து அரைச்சி நெய் விட்டு இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் போயிட்டுருக்கும். அது ஆனால் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பொரியலங்காய் உருண்டை. அப்புறம் சோமாசு, இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்புறம் அந்த தீபாவளி அன்னைக்கு பொழுதுனிக்கும் வேலை பார்த்துட்டு அப்புறம் நைட்டு 2 மணிக்கு தான் தூங்குவோம். திரும்ப 4 மணிக்கு எழுப்பி விட்டு அந்த போய் கறியை வாங்கிட்டு வந்து திரும்பவும் வடை உருண்டை எல்லாம் செய்யணுங்கிறப்போ அவ்வளோ அசதியாக இருக்கும். 4 மணிக்கு எழுப்ப ஆரம்பித்தாங்கன்னா 5 மணிக்கு தான் எழுந்திருப்பேன். அப்புறம் குளிச்சுட்டு தான் சமைக்கணுன்னுவாங்க. நான் வந்து போமா என்னால் குளிக்கலாம் முடியாது போமா அப்படின்ட்டு பாதி வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தண்ணியை ஊற்றிட்டு வந்து திரும்ப சமைப்பேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் அந்த நினப்பெல்லாம் வந்துருச்சு, அம்மா வீட்டு நினப்பு. ஆனால் ஒன்ஸ் அம்மா அப்பா இல்லை அப்படிங்கிறப்போ எல்லா விஷயமும் வெறுமையாக போயிடும். அதனால நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன், அம்மா அப்பா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள தயவு செய்து நல்லா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பொறுப்புகள் எல்லாமே செய்யுங்க, சரிங்களா? அவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளால என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக செஞ்சிருங்க. ஏன்னா அவங்க போனதுக்கப்புறம் என்ன மாதிரி படையலில் வச்சுட்டு நம்ம வந்து அழுக முடியாது. அதனால் இருக்கும்போதே நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அப்புறம் அந்த ஒரு சமையல்லாம் முடிச்சுட்டு வடை இங்கிட்டு 2 போயிடும். அந்த புது நைட்டியை போட்டுக்கிட்டு, அந்த புது நைட்டி ஃபுல்லாக போட்டுக்கிட்டு வேலை பார்ப்போம். ஸோ அதுவும் ஒரு சந்தோஷம் அம்மா வீட்டில் இருக்கிறப்போ. இப்போ இங்கே கல்யாணம் ஆனது வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டும்தான் இங்கே இருக்கிறோமா. அப்போ என்னென்னா அக்கம் பக்கத்தில் கொடுக்கலாம் அப்படின்னா பக்கத்தில் எல்லாரும் வேற ஒருத்தவங்களா இருப்பாங்க. அதனால யாருக்காவது ஒருத்தர் 2 பேருக்காக நம்ம வந்து இவ்வளோ இது செய்யணுமா அப்படின்ட்டு அப்படியே எல்லாத்தையும் குறைச்சி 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 அப்படியே கம்மி பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 அதிரசம், அப்புறம் ஒரு 5-6 உருண்டை, இந்த மாதிரி ரொம்ப எல்லாமே எல்லா விஷயமும் சுருக்க ஆரம்பிச்சாச்சு.
லைஃபே பாருங்களேன், எல்லா விஷயமும் சுருங்கிருச்சுல. ஓகே, இப்போ பாகு காய்ச்சிட்டேன். அடுத்து வந்து மாவும் அரைச்சிட்டு அதிரசத்தை 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அன்னைக்கு ஜாக் வந்தோடனே சுட்டுக்கலாம் சூடா அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேன். அவந்திகாவை பாருங்களேன், அவந்திகாவை வந்து மாவு பிசைய சொல்லியிருக்கேன்.
கிண்டு கிண்டு கிண்டு, மேலே எடுக்கக்கூடாது கரண்டியை. அப்படியே ரவுண்ட் பண்ணி கிண்டு. அப்படியே வெரி குட்.
இன்னைக்கு
டிஷ்வாஷர் பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து நம்ம இந்தியன் கிச்சனுக்கெலாம் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி அதுவும் சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம நினைக்கிறது தான் தப்பு. நம்மளுடைய இந்தியன் சமையலுக்கு டிஷ்வாஷர் ஒத்து வராதுன்னு நினைக்கிறது 100% தப்புன்னு சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி சில சமையல்லாம் இருக்கும் தான். அதை ஒரு லைட்டாக ஒரு அந்த கம்பி நாரில் தேய்ச்சிட்டு நீங்கள் அழகாக இந்த மாதிரி அடுக்கி வச்சிங்க அப்படின்னா அடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுவே நமக்கு பழகிருச்சுன்னா அது அதை அதோட முடிஞ்சுட்டு அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சுட்டு நம்ம அந்த பாத்திரமோ அந்த டம்ளர்லாம் கையில் எடுக்கிறப்போ அப்பா சுடுதண்ணியில் போட்டு அப்படியே கழுவி தொடச்சி காய வச்சு கொடுக்குறோம்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால திரும்பவும் அதில் தான் வைக்கணும்னு தோணும். அதனால் நம்ம இந்தியன் Kitchen ஃபாரின் Kitchen அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம கால் வலி, நம்ம அம்மாவோட கால் வலி இருக்கக்கூடாது, அம்மாவுக்கு ஒரு உடம்பு வலிக்கக்கூடாது, நமக்கும் ஒய்ஃபுக்கும் உடம்பு வலிக்கக்கூடாது, நம்ம வந்து கேரிங்காக பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து மணி ஸ்பெண்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து கால் வலிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எனக்கு இது ஆனால் 100% யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜாக் வரவங்குள்ளேயும் கொஞ்சம் வீடெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு ஒரு ஆசை. அதனால் இந்த தொட்டியில் உள்ள இதெல்லாம் வந்து ஏன்னா நல்ல க்ரோத் ஆயிடுச்சு பாருங்களேன் இந்த செடி எல்லாமே. அதனால் பெரிய தொட்டியில் மாற்றலான்னு சொல்லி பெரிய தொட்டியெல்லாம் கழுவி அதை வந்து வீட்டில் வைக்கலாம், நல்லா கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது அதில் வைக்கலான்ட்டு ஒரு ஐடியா. ஓகே, இது அடுத்த நாள் விலாக் எடுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு நைட்டு சாம்பார் வந்து சாப்பிட்டுட்டு ஹர்ஷிதா வந்து அம்மா ப்ளீஸ்மா என்னம்மா எல்லா நேரமும் சாம்பார் இது அதுன்றீங்க, எனக்கு நான்வெஜ்ஜே செய்யலம்மா அப்படின்னோடனே சரி போய் கறி எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி 1/2 கிலோ கறி எடுத்துகிட்டு வந்து அன்னைக்கு நைட்டு உட்காந்து உடனே செஞ்சு இது பண்ணேன். அப்புறம் அதிரசமும் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்தது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. ஆனால் நான் உடனே சுட்டதுனால அது கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்குது. இதுவே நம்ம 2-3 நாள் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ நான் வந்து இந்த மெத்தடில் பண்ணேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டேவாக அன்றைக்கி வந்துட்டு தீபாவளி ட்ரெஸ் எடுக்கணும். ஜாக் வந்தாங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. சரி நம்ம போய் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுப்போம் அப்படின்றதுக்காக இங்கே இருக்கிற கேஎம் ட்ரேடிங்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி குட்டீஸுங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். மணி பார்த்திங்கன்னா 8 ஆயிடுச்சு. ஏன்னா 8 மணிக்கு மேலே கொஞ்சம் போனோம் அப்படின்னா டிராஃபிக் இருக்காது அப்படின்றதுக்காக கிளம்புனேன். ஆனால் அப்போவும் பார்த்திங்கன்னா டிராஃபிக் தான் இருக்குது. இந்த வெளியில் கார் எடுத்தாவே அவ்வளோ கோவமாக இருக்குது. ஏன்னா காரை எடுத்தாவே அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. எப்படா வீட்டுக்குள்ளே வந்து காரை வைப்போம் அப்படிங்கிறதா இருக்குது. ஏன்னா அவ்வளோ பயமாக இருக்குது வெளியில் வரும்போதே. அவ்வளோ டிராஃபிக் இப்போ எல்லாம் ரொம்ப UAE ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டிராஃபிக் ஆகிடுச்சு. ஓகே எப்படியும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறப்போ நமக்குன்னு இல்லை, நம்ம எல்லாருக்குமே அந்த 90s kids 80s கிட்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபாவளிங்கிறது அந்த ஒரு நாள் அப்போ வந்து அந்த ட்ரெஸ்ஸு எடுக்கங்களையும் அதை வந்து வாங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து 10 தடவையாவது வச்சு வச்சு பார்ப்போம். அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரே ஒரு ட்ரெஸ் கிடைக்கும், ஒரே ஒரு நைட்டி, 2 நைட்டி இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த ஒரு சந்தோஷம்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த சந்தோஷம் இருக்கான்னா கண்டிப்பாக அதுவும் கிடையாது. ஏன்னா பர்த்டேக்கு எப்படியும் 2-3 ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்றோம். அப்புறம் அந்த ஃபங்க்ஷனு இந்த ஃபங்க்ஷன் போகிறப்ப இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, ஒரு ஷாப்பிங் போகிறப்ப, அதனால் இது செட் ஆயிடுச்சா உடனே வாங்கிடுறோம். அதனால் அதுங்களுக்கு வந்து அந்த ஒரு தீபாவளிங்கிற ஒரு சந்தோஷம்லாம் ஒரு பண்டிகை கால சந்தோஷன்றதே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு மெயின் காரணம் நம்ம தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வாங்கி கொடுத்து நம்ம வந்து பழகிட்டோம். இதுதான் அது. அதனால என்னன்னா சரி இப்போது தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்காமல் இருக்க முடியாது, அதனால போய் வாங்குவோம் அப்படின்றதுக்காக போனேன். அர்ஷிதாக்கு சுத்தமாக செட் ஆகலை. ஏன்னா அவளுக்கு வந்து ரொம்ப ஜிகு ஜிகு இந்த ரொம்ப ஃப்ராக் ஐட்டம்லாம் வந்து போட பிடிக்கல. அவள் வந்து என்னன்னா சிம்பிளாக நீட்டாக இருக்கணும்னு நினப்பா. ஆனால் இந்த சின்ன குட்டி இருக்கு பாருங்களேன், அதுக்கு வந்து நல்ல கிராண்டாக இருக்கணும். ஜிமிக்கி வச்சது, கல் வச்சது, ஜமிக்கி வச்சது எல்லாம் வச்சுக்கணும்னு நினப்பா அதுக்கு. அதுக்காக நான் வந்து இங்கே கேஎம் ட்ரேடிங்கில் வந்து நம்ம ஊர் ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், அதுக்காக கூட்டிகிட்டு போனேன். ஆனால் கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அங்கேயுமே நம்ம பசங்களுக்கு வந்து செட் ஆகலை. என்னென்னா ஓல்டு மாடலாக இருந்தது, அது நமக்கு கொஞ்சம் செட் ஆகலை.
அது நான் சொல்லிட்டேன்.
அர்ஷிதா எடுத்துகிட்டு வந்திருக்க ட்ரெஸ்ஸை பாருங்களேன்,
அதுதான் இவன் தூக்கிடு அப்படின்றா அவன்.
வச்சிரு, வச்சு பாரு,
அதையும் நம்ம அந்த இதையும் நம்ம போனதுல செட்.
சிம்பிளாக தான் எடுத்துகிட்டு வருவாள். என்னென்னா அவளுக்கு வந்து ரொம்ப அந்த ஸ்டோன் வச்சது அந்த மாதிரிலாம் எதுவும் வெயிட்டாகவும் போட மாட்டாள்.
வச்சு நல்லா வை, நல்லா கட்டு.
அம்மா இது பாருங்களேன் எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறா. ஆனால் வந்து அவளை விட சின்ன சைஸ் எடுத்துகிட்டு வந்துட்டா.
இதை விட அடுத்த பெருசு இருக்கா?
ஆனால் இதோட ரேட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 79 கிராமு.
அடுத்த சைஸ் இருக்கும் பாரு,
நம்ம ஊரில் 2 ட்ரெஸ் எடுத்துடலாம், இருந்தாலும் அதை கணக்கு பண்ண முடியாது, வாங்கிடலான்னா.
பாருடா அடுத்த சைஸு.
ஆனால் அவளுக்கு தகுந்த மாதிரி சைஸ் இல்லை, இதுதான் லாஸ்ட்டு சைஸு அப்படின்ட்டாங்க.
இருமா.
சரி வேணாம் வாடா அப்படின்ட்டு வந்துட்டேன். அவந்திகா வந்து பார்த்தீங்கன்னா அவள் தான் செலக்ட் பண்ணுறா இப்போல்லாம்.
ஓ
அம்மா இது வேணாம்மா, அம்மா இது நல்லாவே இல்லை, இந்த கலர் பிடிக்கல, இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு அப்படி அவள் வந்து அவ்வளோதான் செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா.
இங்க பா.
சரின்ட்டு அப்புறம் எனக்கு எதுவுமே பிடிக்கல, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ம்
நெஸ்டோக்கு போகலான்னு சொல்லிட்டு நெஸ்டோவில் போயிட்டு ரொம்ப சிம்பிளாக அக்கோபா 2 ட்ரெஸ் இருந்துச்சு, ஹர்ஷிதாக்கு எடுத்தேன்.
அம்மா வாங்கி தரேம்மா. ம்.
அப்புறம் அவந்திகாவுக்கு ஒரு சுடிதார் எடுத்தேன் தீபாவளிக்கு.
ம்.
அவ்வளோதான், வேறு எதுவும் எடுக்கலை. ரொம்ப சிம்பிளாக இந்த தடவை முடிச்சாச்சு.
ஓ.
எனக்கும் ட்ரெஸ் எடுத்துக்கல. ஜாக் வந்து யூஎஸ்லேருந்து ட்ரெஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னாரு. சரி ஓகே நீங்கள் அதை போட்டுக்கோங்கப்பா அப்படின்னு அவருக்கு சொல்லியாச்சு. நான் வந்து ஊரில் ஏதாவது ட்ரெஸ் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வந்திருப்பேன். ஆனால் இந்த டைம் போய் எந்த ட்ரெஸ்ஸுமே எடுக்கல. ரொம்ப சிம்பிளாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா சில நேரங்கள்லாம் போர் அடிக்குது, சும்மா போக வர ட்ரெஸ் எடுக்க.
ம். சின்னதுடா.
அதனால் இப்போல்லாம் அதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் மெயினாக ஒரு விஷயம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் கேஎம் ட்ரேடிங்லேருந்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை, அதுதான் வாங்கியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா மிஷின் வாங்கியிருக்கேன், தையல் மிஷினு. ஆக்சுவலாக நான் வந்து ஊர்லேருந்து வந்த புதுசில் ஒரு மிஷின் வாங்கியிருந்தேன். அது எனக்கு செட் ஆகலை, அதை வந்து கொடுத்துட்டேன். இது எனக்கு வந்து இந்த மிஷின் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. சரி, நான் டெய்லரிங் எல்லாமே முடிச்சிருக்கேன் ஃபேஷன் டிசைனிங்கில். அதனால் வீட்டில் இருக்கிறப்ப சும்மா இருக்க வேணாம், நம்ம 2 குட்டீஸ் வந்திருக்காங்க இல்லையா, ஓகே அவங்கள மாடல் ஆக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் தைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கேன். அதனால் போயிட்டு வாங்கி வரணுமேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இது ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பேசிக் மாடல் தான். ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா பிரதரில் வந்து ரொம்ப பேசிக்கான மாடல் இது. இதில் வந்து என்னென்னா எம்ப்ராய்ட்ரிலாம் நிறைய ஸ்டிச்சஸ் போடலாம். நம்ம வந்து இந்த ஓரம்லாம் அடிக்கிறோம் இல்லையா, அதுக்காகவும் இது வந்து கொஞ்சம் வாங்கினேன். அப்புறம் நம்ம வந்து இப்போதைக்கு சும்மா வெளியிலலாம் தைக்க மாட்டோம், வீட்டில் நம்ம பசங்களுக்கு தைக்கிறதுனால இது ஒன்று எனக்கு வந்து கொஞ்சம் பேசிக் மாடல் ஓகேவாக இருந்தது. அதனால் இது போய் வாங்கினேன். பார்த்தீங்கன்னா 299க்கு போட்டிருந்தாங்க. ஓகே, இது வந்து நல்ல நல்ல ப்ரைஸ் தான் இருந்தது. அது நெஸ்டோல எல்லாம் பார்த்தேன் 356க்கு இருந்தது. இதே மாடல் தான். ஆனால் எனக்கு வந்து இப்போது 299க்கு அங்கே ஆஃபரில் இருந்ததுனால ஓகே நல்ல ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓகே இனிமேல் தைக்க ஆரம்பிக்கிறேன். தைச்சிட்டு ஒவ்வொரு வீடியோவாக நான் வந்து இனிமேல் ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கால் ஃபுட் ரெஸ்ட்டு, அந்த ப்ரெஸ் பண்ணுவோம் இல்லையா மோட்டரோடது அது. அதுக்கப்புறம் இந்த மிஷினு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தையல்லாம் கொஞ்சம் நிறைய தையல் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சரி நம்ம உடனே எனக்கெல்லாம் வந்து எந்த பொருள் வாங்கினாலும் உடனே யூஸ் பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணாலும் உடனே அதை வாங்கி சாப்பிட்றணும், இல்லைன்னா செஞ்சு சாப்பிட்றணும். அந்த மாதிரி கேரக்டரு. வாங்கின உடனே நான் வந்து தைச்சி பழகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு துணி வந்து பார்த்திங்கன்னா சரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழைய துணி தைக்கக்கூடாது, புது துணி தான் தைக்கணும் அப்படின்ட்டு புதுசு வச்சுருந்தேன். நல்ல வேளை.
அதை வந்து இந்த டேபிள் வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷித் அவந்திகாவோட டேபிள், அவள்கிட்டருந்து இதை சுட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதை மேலே வச்சுட்டு சாமியை ஒரு பூஜையை போட்டுட்டு அடுத்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நூலை வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து கல்யாணம் எனக்கு திங்கக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும், சனிக்கிழமை வரைக்கும் நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து கிளாஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன், ஸ்டிச்சஸ் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், இந்த டிசைனிங் ப்ளவுஸு, சுடிதார் எல்லாமே. ஸோ மொதல் நாள் வரைக்கும் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வேணான்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகி இங்கே புதுக்கோட்டைக்கு வந்தேன். ஸோ அதனால் எனக்கு இந்த டெய்லரிங்னா அவ்வளோ பிடிக்கும். நான் வந்து ரொம்பலாம் கற்றுக்கல, ஜஸ்ட்டு கண்ணால் உட்காந்து பார்த்தது தான். அதனால் தைச்சி பழகிட்டேன் ஒரு 2 நாள்லேயே. அதுக்கப்புறம் இது ப்ராப்பராக கற்றுக்குவோம் அப்படின்ட்டு தான் கிளாஸ்லாம் போய் நான் நிறைய கிளாஸஸ்லாம் கற்றுக்கிட்டேன், ஆரி கற்றுக்கிட்டேன். சரி, இனிமேலும் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு, இனிமேல் நம்ம வீட்டில் சும்மா இருக்கக்கூடாதுன்ட்டு இந்த மிஷினை வாங்கி இனி நம்மளோட டிசைனுக்கு தகுந்த மாதிரி தைக்கணும்னு சொல்லி ஒரு மைண்டு வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவந்திகா வந்து சத்து மாவு கஞ்சி குடிச்சிட்ருக்காங்க தூங்கி எழுந்திரிச்சோன்னே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.
ரெண்டு கைப்படி
அடுத்த வீடியோவில் நான் இனிமேல் வர வீடியோஸை நான் கண்டிப்பாக எடுக்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.
கொஞ்சம் வாயில வச்சு குடிச்சு பாரு.
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.